காலையில தூங்கிட்டு இருக்கான். மதி, டேய் மதி, இவன
வாங்கண்ணே, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கூட வைக்கல, கரெக்ட் டைம் வந்துட்டீங்க.
கல்யாணமா? நீ எங்க இருக்கன்னு தெரியலையா?
ம், எங்க இருக்க? ஓ, கனவா? சாரிண்ணா.
ஏண்டா உன்னை டியூட்டிக்கு போக சொன்னா கார்ல படுத்துக்கிட்டு கனவா கண்ற? பாக்குறது கைடு வேலை. இதுக்காக தான் இந்தியாவில இருந்து வர வச்சு உனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். மாசம் மாசம் சம்பளம் வாங்கி ஊருக்கு அனுப்புற சுறுசுறுப்பை கொஞ்சம் வேலையிலையும் காட்டு.
சாரிண்ணா.
அது சரி, கல்யாணம் கல்யாணம் பெண்ணாத்துன கனவுல எந்த ஹீரோனையாவது கட்டிக்கிட்டியா?
ஐயோ இல்லைண்ணே, தங்கச்சிக்கு கல்யாணம் ஆன மாதிரி.
ம், பொறுப்பான அண்ணன் தான். அதுக்காக எப்பவும் கனவு கண்டுக்கிட்டு வேலைக்கு வேட்டு வச்சுக்காத. கிளம்பு.
எபோ ரொம்ப பிஸி. ஐயோ இன்னும் முடிக்கலையா? ஹலோ ஒயிட் மேன், வாய்க்கு பெயிண்ட் அடிச்சது போதும், இறங்குங்க.
Oh, wow, beautiful place.
ஏயா கடவுள் எங்களுக்கு கொடுத்த வாயை தானே உங்களுக்கும் கொடுத்துருக்கான். காரில் ஏறும்போது கோத்ததை அவுக்க மாட்டேறீங்களே. உங்கள் ஊரில் 24 மணி நேரமும் இதே வேலையை தான் திருவீங்களோ?
<laughs> Yes, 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 yes.
ஐயா ரொம்ப புரிஞ்ச மாதிரி தான். Come come. This is Pathu cave temple.
Oh, nice.
This is Lord Murugan, you know, is son of Mahalakshmi, say son of Parvathi.
Oh,
That is his brother Pillaiyar. Pillaiyar.
bro.
Yes yes.
Oh, Murugan looks smart and slim. But why his brother look like this? Fat and big tummy.
ஓ தொப்பையா?
Hmm.
ஐயோ ஏடா கூடமா கேட்குறானே. See Murugan go gym, six pack, but Pillaiyar no gym, family pack.
Hmm. Hmm. Oh, really?
Yes yes, go go.
Come, darling.
போடா டே. இதுங்களை கூட்டின்னு வந்து மாரடிக்கிறதுக்குள்ள போதுண்டா சாமி.
ம்
இல்லை சார், வேணாம்.
மார்ட்டின், விஷயத்த சொல்லிட்டல.
அண்ணா ஏற்கனவே சொல்லிட்டேண்ணா.
அப்புறம் என்ன, செத்துற வேண்டியதானே?
இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை சார். என் இடத்த ஆக்கிரமம் பண்ணவங்களை எதிர்த்து நான் கேஸ போட்டேன். அதுக்காக அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்ன கொல்ல பாக்குறீங்களே.
தப்பு தான். ஆனா நான் உன்னை முதல்ல கொல்லணும்னு நினைக்கலையே. கேஸ வாபஸ் வாங்கிக்கோன்னு முதல்ல நானே வந்து உன்கிட்ட கேட்டப்ப என்ன சொன்ன?
ஓ மிரட்டெல்லாம் என்கிட்ட செல்லாது சந்திரா. என் இடத்த மீக்கிறதுக்கு நான் கேஸை போட்டது போட்டதுதான். உனக்கு பயந்தெல்லாம் நான் கேஸை வாபஸ் வாங்க முடியாது. என்னை பத்தி உனக்கு தெரியாது சந்திரா. ஒரு முறை என் மேல கையை வச்சு பாரு, அப்ப தெரியும் நான் யாருன்னு.
சொன்னியா? அதான் நீ யாருன்னு தெரிஞ்சுக்கலாமன்னு உன்னை தேடி பிடிச்சி இழுத்துட்டு வந்து உன்னை சலிக்க சலிக்க அடிச்சான்.
சாரி சார், அப்ப ஏதோ ஒரு வேகத்துல சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன். என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ்.
சாரி, இத நீ அப்பவே செஞ்சிருக்கணும். ஆனா நீ சவால் விட்டு என் ஈகோவை கிளப்பி விட்டுட்ட. எனக்கு பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு என் ஈகோவும் முக்கியம். வேணும்னா ஒண்ணு பண்ணுவோம், நமக்குள்ள சின்னதா ஒரு போட்டி வச்சுக்குவோம். இதுல நீ ஜெயிச்சிட்டா நான் உன்னை விட்டுறேன். என்ன சொல்ற? Come on. Come on, man. அடி. Come on, dear.
ஏய் அழகு, அண்ணா ஜெயிக்கிறாரு. 100 ரிங்கிட் பெட்டு.
அந்த ஆள் தான் தோக்குறான். 100 ringgit bed. ஆ.
ஏய் முண்டங்களா, ரெண்டும் ஒன்று தான்.
ம் ம்.
ஐயோ.
Okay. Come on, அடி man. Sorry, chance over.
சொல்லுங்க சந்திரா.
ஹலோ, மேட்டர் ஓவர்லா. நீங்க ஆசைப்பட்ட இடம் இனி உங்களோடது தான். மீதி பணத்தை அனுப்புங்க.
ரொம்ப thanks Chandra, உடனே அனுப்புறேன்.
ஆ.
ஏய் கிளியர் பண்ணுங்கடா.
ஓ நண்பா நண்பாவா தான.
என்னடா இது, என்னடா இது? உன்னை கார கழுவ சொன்னா நீ என்ன கழுவுறியா? அன்னைக்கு உன் மேல தண்ணி ஊத்துனதுக்காக இன்னைக்கு என் மேல ஊத்துறியா நீ? போடா, வேலையை விட்டு போடா.
அண்ணா அண்ணா, இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி கோச்சிக்கிறீங்க? இது ஜஸ்ட் ஆக்சிடென்ட்ண்ணா. இதுக்கெல்லாம் நீங்க நரகத்துக்கு போகணுமா?
நான் எதுக்கிட்ட நரகத்துக்கு போகணும்?
பின்ன நீங்க பாட்டும் கோவத்தில் என்ன வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா ஊர்ல இருக்க என் குடும்பத்தை யார் நான் காப்பாற்றுவாங்க? அவங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க தானே நரகத்துக்கு போனோம். வேணா நான் செஞ்ச தப்புக்கு தோப்பு கரணை போட்டுக்கிறேண்ணா. எண்ணிக்கோங்க. 1 5 9.
ஏ நிறுத்துடா. தோப்பு கரணம் போடுற லட்சணம் பாரு. இந்த ஹோட்டல்ல ரூம் நம்பர் 4005ல கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்கள பிக்கப் பண்ணிக்கிட்டு உடனே கிளம்பி போய்
ஊரை சுற்றி காமிக்கணும், அவ்வளோதானே. நான் பார்த்துக்கிறேண்ணே, ரிலாக்ஸ்.
Good morning sir.
உபசரிக்கிறது இருக்கட்டும், வந்த விஷயத்தை கவனி.
ஒரு நிமிஷம் சார். இந்தாங்க சார்.
என்ன பணம் வெயிட்டு கம்மியா இருக்கு?
பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லு சார்.
ஓ அப்படியா? மார்ட்டின்.
ஆ சொல்லுங்கண்ணா.
இந்த ஹோட்டல்காரனுக்கு பிசினஸ் பண்ண தெரியல, ஒரு நல்ல பார்ட்டியா பாரு, வேலை பேசிடலாம்.
அதுக்கு என்னண்ணா, தோ இப்பவே பேசிடுறேன்.
விட்டா ஹோட்டலில் ஏலம் போட்டுருவான் போல இருக்கே. முதலாளிக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். சார் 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 இந்தாங்க சார். யாருக்கோ ஃபோன் பண்ணாதீங்க சார், இதில் பணம் கரெக்டாக இருக்குது சார்.
மார்ட்டின்.
ஆ
ஆ, இத முதல்ல கேட்டப்பவே பண்ணிருக்கலாம்ல.
அடுத்த முறை கரெக்டாக பண்ணிடுறேன் சார். சாரி சார், கொஞ்சம் மன்னிச்சிருங்க சார்.
அப்புறம் முருகா, நேத்து ஒரு சைனீஸ் பலாரம் செஞ்சு ரெஸ்டாரண்ட்ல வச்சேனே, ஒரு சைனாக்காரன் சாப்பிட்டு அம்முட்டை பார்சல் பண்ணிட்டு போயிட்டானாம்ல.
என்னண்ணே? ஆ ஆ
அது எவ்வளவு நல்லா இருந்திருக்கு பாத்தியா? எல்லாம் என் கைப்பக்குவம்.
அண்ணா ரொம்ப பீத்திக்காதீங்க. அவன் தான் அனுபவிச்ச கொடுமையை மற்றவங்களும் அனுபவிக்க கூடாதுன்னு தான் மொத்தத்தையும் வாங்கிட்டு போய் குப்பையில் கொட்டியிருக்கான்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகே.
ஏய்,
ஹேய் நில்லு, எங்க போற? நீங்க தான் வேலை செய்றியா? அன்னைக்கு உன்னை பார்க்கும்போதே ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, இந்த யூனிஃபார்ம்ல கூட நச்சுன்னு அழகா இருக்க.
டேய் இருடா.
1 2 3 5 6 7 8 9 10 11.
டேய் அண்ணா மூடுக்கு வந்துட்டாரா?
என்ன தலைவா, பணத்தை என்ட்டு வரும்போது பார்த்து வரவனவா? என்ன நீங்க பார்த்து தலைவா, பணத்தை இப்படி ஓப்பனாக காட்டாதீங்க. உழைக்காமலே அர்த்தம் பணத்தை புடின்னு போகிற பொறுக்கிங்க இங்கே நிறைய இருக்கானுங்க. அவனுக்கு கண்ணில் பட்டுச்சு அடிச்சுன்னு போயிடுவானுங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இரு. யோ மொட்டை எத்துக்குடியா.
ஏய்
சார் சார் வேண்டாம் சார், பாவம் சார்.
ஏன் சார் அடிக்கிறீங்க?
திமிராடா உனக்கு?
சார் அடிக்காதீங்க சார், சார் வலிங்க சார். அம்மா ஆ ஆ ஐயோ அடிக்காதீங்க சார்.
சார் விட்டுருங்க சார், செத்துற போகிறான்.
ஏய், சின்ன பையன் விட்டுருங்கடா, பொழைச்சு போட்டோம்.
நல்லதான் சார் சொன்னேன், அதுக்கேன் சார் அடிக்கிறீங்க?
ஏய், அந்த பணத்தை எடுறா.
ஆமாம், நல்லதுக்கு எங்கே காலம் இருக்கு.
ஏய், சந்திரா கண்ணுக்கு நேரா நிக்கிற அளவுக்கு வளர்ந்துருந்தா நீ சந்திராவாயிடுவியா? ஒருத்தங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுட்டு பேசணும். டேய், பணத்தை வாங்கிட்டு வாடா. ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால விட்டுட்டு போறேன்.
குர்ரா போட்டண்ணா.
என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? அவர் என் கூட படிச்ச ஃப்ரெண்டு. நாங்கள் பார்க்குற இடம்லாம் இப்படி தான் அடிச்சு விளையாடிப்போம்.
போதும். ஏய், அவனே ரொம்ப மோசமானவன். ஏதோ உன் நல்ல நேரம் விட்டுட்டு போறான். சமாளிச்சது போதும். என்ன வேணும் உனக்கு?
ரூம் நம்பர் 4005 இருக்க கெஸ்ட்டுக்கு டாக்ஸி வந்திருக்குன்னு சொல்லணும்.
டூரிஸ்ட் கைடா?
ம், ஆமாம் சார்.
இதுக்கு இந்த பந்தா.
நல்ல வேலை, அடி வாங்குந்த யாரும் பார்க்கல.
மனுஷனானே அவ தெரியாம மேல மோதனதுக்கு போய் இப்படி என்ன அடிப்பாங்க?
அவெல்லாம் அப்படித்தாம்மா. மனச்சாச்சின்னு இருந்தா அடுத்த ஊழ மிரட்டி இப்படி மாமூல் வாங்குவானா?
அப்ப அவங்களாம் ஒண்ணுமே பண்ண முடியாதானே?
டேய், யார பார்த்து என்ன வார்த்தைடா சொல்ற? 8 பட்டிக்கு நாட்டாம் பண்ற பரம்பரையில பிறந்து வந்தவன்டானா. என் கண்ணுக்கு முன்னுக்கு நடக்கிற அநியாயத்தை பார்த்து அவனை அங்கே அடிச்சு கொண்டிருப்பேன்.
அப்ப பண்ணிருக்க வேண்டியதானே?
அப்புறம் நான் உயிரோட இருக்கணும்ல.
அது சரி.
டேய் முருகா, அங்க என்னடா மீட்டிங்கு? வெட்டியா பேசுறதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தராங்களா?
இல்ல சார், அது
இலக்கியா நீ என்ன அவங்க கூட சேர்ந்து அரட்டை அடிக்கிற?
சார். இல்ல சார்.
காரிடார்ல எல்லாம் ஒரே டஸ்டா இருக்கு, போய் க்ளீன் பண்ணு.
Okay sir.
யோ தண்டபாணி, உனக்கு அறிவு இல்ல? சின்ன பசங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு.
சந்திரா மிரட்டினாப்ல எங்களையும் மிரட்டுவீங்களா சார்?
குசும்பு எல்லாம் என் தலையெழுத்து. உங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு ஊர்ல 4 எருமையை வாங்கி மேய்ச்சிருக்கலாம்.
போ. டேய் போடா, போய் வேலையை பாரு. அதே சார் சொல்றாருல, அப்புறம் உன்னைய சொன்னதுக்கு சார சொன்னோம்னு என்னைய தப்பா நினைச்சுக்கிறவா? போடா வேலையை பாரு. லூசு பையன்.
ஏ முருகன், ஒரு நிமிஷம்.
ம்,
இது எல்லாத்தையும் தூக்கிட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வரியா?
ஏய், நான் ஒன்றும் ஹவுஸ் கீப்பர் இல்லை, என் டியூட்டி கிச்சனில்.
இல்லப்பா, ஒரு ஹெல்ப்.
ஹெல்ப்பா? அதுக்கு வேற ஆளை பாரு. ம். ச்சே. ஏய் நில்லு, ஹெல்ப்புன்னு கேட்ட சரி கொடு.
இல்ல பரவாயில்ல, என் வேலையை நானே பாத்துக்கிறேன்.
ஏய் என்ன பிகுவா, குடு. ஆமா, வேலைக்கு சேர்ந்து இவ்வளோ நாளுக்கு அப்புறம் உனக்கு இன்னைக்கு தான் என் கூட பேசணும்னு தோணுச்சா?
நான் பேசதான் ட்ரை பண்றேன், ஆனா நீதான் என்ன பார்த்தாலே உன் சொத்தை புடுங்க வர மாதிரி முறைச்சிட்டு போற.
சொத்தை புடுங்குற மாதிரியா? ஓஹோ, அதை வேற செய்வியா நீ? ஹலோ, நான் மதுரைக்காரமா, பார்த்து பேசு. இல்ல
இல்லனா நான் கோயம்புத்தூராக்கோ, இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன்.
அசர மாட்டியா உன்ன?
ஹேய் ஏய் வேண்டாம்.
ஏ ஏய், எங்க ஓட? நில்லு, என்கிட்டயே வா.
ஏய் முருகா, ஏய்
ஏய் நில்லு, ஏய் நில்லு, பாரு உன்ன.
ஏய் ஒரு நிமிஷம், போன் வருது, இது கொஞ்சம் புடி.
ம் ம்
ஹலோ
ஹலோ இலக்கியா, நான் அம்மா பேசுறேம்மா. நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா, எங்க எல்லாருடைய சுமையும் நீ ஒருத்தியே சுமக்கிறத நினைச்சாதாம்மா வேதனையா இருக்கு.
ஐயோ அம்மா, இப்ப எதுக்கு வருத்தப்படுறீங்க? நான் வேலைக்கு தானே வந்திருக்கேன்.
அதுக்கு இல்லம்மா, கடல் தாண்டி வேலைக்கு போறவங்க அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தினம் தினம் கேள்விப்படுறோம்.
அதெல்லாம் இங்க ஒரு கஷ்டமா இல்லம்மா. நான் இங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்.
ம்
அதுலயும் எங்க மேனேஜர் இருக்காரே, ரொம்ப தங்கமானவர், அப்பா மாதிரி கவனிச்சுக்கிறாரு.
ம்
நீ என்னை பத்தி கவலைப்படாதம்மா, தங்கச்சிங்களை நல்லா பாத்துக்கோ, அது போதும்.
சரிம்மா.
அம்மா போனை கொடு. அக்கா நான் லக்ஷ்மி பேசுறேன். நல்லா இருக்கியா அக்கா? ஏய் லக்ஷ்மி. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்.
சரிம்மா.
அடேங்கப்பா, என்னம்மா ரீல் விடுற? இங்க நடக்கிற ஒரு டார்ச்சரையும் வீட்டில் சொல்ல மாட்ற, வருத்தப்படுவாங்கண்ணா.
என்ன என்ன டார்ச்சர்? நான் இங்க ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கேன்.
சந்தோஷமா? ம், அது சரி. இந்தா புடி, எனக்கும் ஃபோன் வருது. ஹலோ அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
என்னோட பாரத்தை குறைக்க நீ கஷ்டப்படும் போது எனக்கு என்ன கவலை? நீ எப்படி ராசா இருக்க?
எனக்கு என்னப்பா, ராஜா மாதிரி இருக்கேன்.
ஆ
ஆமாப்பா, கடவுள் மாதிரி முதலாளி, அப்பா மாதிரி கவனிச்சுக்கிற மேனேஜர். எங்களையெல்லாம் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க.
அப்படி சொல்லு ராசா. இரு, அம்மா பேசுறாங்க.
எப்படி எப்படி நீ இங்க ராஜா மாதிரி இருக்கியா? நீயும் நல்லாவே சமாளிச்ச. மேனேஜர் அப்பா மாதிரி கவனிச்சுக்கிறாரா?
நீ மட்டும் என்ன, அதே தானே சொன்ன?
ஆனா நான் உண்மைதானே சொன்னேன்.
எது உண்மை? உன் அப்பா இவ்வளோ மோசமாக தான் நடந்துப்பாரா?
சாச்சா இல்லப்பா, இதை விட மோசமா நடந்துக்குவாரு.
டேய் திலக், சீக்கிரம் கிளம்புடா. விடுதலை விடுதலை விடுதலை.
டேய் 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 டேய், மெதுவா போடா, கவுத்து விட்டுற போற.
ஏ சும்மா இருடா, நானே ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஜெயில இருந்து வந்த மாதிரி சந்தோஷமா இருக்கேன்.
ஆமா, நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கனே, உனக்கு அந்த சந்தோஷம் இல்லையா?
என்னடா இப்படி கேட்ட? டெய்லியும் காலைல 7 மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி 11 மணி வரைக்கும் வேலை. பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு.
பிடிக்காத பின்ன டெய்லி சோப்பு ஷாம்பு பவுடர்னு திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து தூங்கும் போது கனவு கூட தாண்டா வருது.
என்னடா பண்றது, நம்ம அப்பாங்களும் பணக்காரர்களா இருந்து அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டி வச்சிருந்தாங்கன்னா படிக்கிறதுக்காக ஃபிளைட் ஏறி இருப்போம். நமக்கு தான் அந்த லக்கு இல்லையே, அதனாலதான் ஃபிளைட் ஏறி வந்து பொட்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
கடவுளுக்கு ஓரம் வஞ்சனடா. அதான் காசு ஒருத்தருக்கு அள்ளி கொடுத்துட்டு அதுக்காக இன்னொருத்தர் அலைய விட்டுட்டு இருக்காரு. அதோ நிக்கிறா இருப்பார்.
ஏய், வெள்ளனது போதுமா?
டேய், அந்த பொண்ணுடா.
எந்த பொண்ணுடா?
அதான்டா அன்னைக்கு கடையில பார்த்து பேசணும்னு சொல்ல அந்த பொண்ணுடா. சைக்கிள் ப்ரோ, சைக்கிள் ப்ரோ, சண்டை போட்டுடா.
டேய் டேய் டேய்
பேர் சொல்லுங்க.
சக குடும்பம்.
சக குடும்பானாம் சங்காய நமாவோம் குகாய நமாவோம் சண்முக
ஹே ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நீங்க? ஓ, நீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், சூப்பர்.
ஸ்ரீதாராய நம ராஜாதிராஜாய பிரசக்தி
ஒரு நிமிஷம்.
ம்,
சாயனே நமோ வயம் வை ஸ்ரணாய குன்மகே கமே காமாசி சுப்பிரமணிய சுவாமி பிரசாத பல சித்தியார்த்தம்.
ஏதோ முக்கியமான வேலையா இருந்திருக்கீங்க போல, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சேச்சே, டியூட்டி மத்தியானம் தான்.
ஆஹா,
அதான் ஃபேமிலிக்காக அர்ச்சனை பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, ஓகே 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 ஓகே,
அப்புறம் அந்த ரவுடி பத்தி பின்னாடி தான் நான் டீட்டெயிலாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அன்னைக்கு காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்லைங்க. அதான் உங்கள் ஃப்ரெண்டு அன்னைக்கே சொல்லிட்டாங்களே. ஆமாம், எதில் வந்தீங்க?
ஏய் இரு, கார்ல தான் வந்தோம்.
கார்லையா?
ஆமா, எங்க முதலாளி நாங்க எங்க போனாலும் கார் தான் கொடுத்து அனுப்புவாரு. இல்ல
ஓ, உங்களுக்குமா?
உங்களுக்குமா அண்ணா?
அது எங்க முதலாளி அப்படிதாங்க.
ம்
கடையில் எவ்வளோதான் டார்ச்சர் பண்ணாலும் வெளியே போகும்போது காரில் தான் போகணும்னு கம்பல் பண்ணி கொடுத்து அனுப்புவார்.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு? சைக்கிளை என்கிட்ட தள்ளிட்டு வந்துட்ட.
இருடா டேய், ப்ளீஸ் டேய், இருடா சொல்றேன்டா,
டேய், ரூம்ல தான் என் ஜெட்டி எடுத்து போட்டுக்கிறேன், என் ஃபேஸ் கிரீம் எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் கூட செய்யணுமாடா உனக்கு?
நீங்க கார்ல.
சாரி.
நமக்குள்ள ஏன் இந்த நடிப்பு? பொழைக்கிறதுக்கு தானே எல்லாரும் வந்திருக்கோம்.
ம்,
ஃப்ரெண்ட்ஷிப்ல ஓப்பனாவே இருக்கலாமே.
ஆ, இருக்கலாமே இருக்கலாமே. அப்புறம் உன் குடும்பத்தை பத்தி சொல்லவே இல்லையே நீ.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எங்க குடும்பம் இங்கிலாந்து ராணி குடும்பம் மாதிரி.
ம், ஆ, ஆஹா.
எங்க வீட்டுல இளவரசி இல்லாததுனால நான் தான் இளவரசி. எங்க சும்மா டைம் பாஸ் பண்ண வந்திருக்கேன்.
ஹே, என்னையே கலாய்க்கிறே நீ? உன்ன
ஏய், என்ன பேசிட்டு இருக்கும் போது மேல தண்ணி தெளிக்கிற? உனக்கு மட்டும் தான் தெளிக்க தெரியுமா?
ஏய் பர்றா, ஆம்பளைன்ற மரியாதையே இல்லாம.
ஏய், சொன்ன கேளு, வேணாம். ஏய் ஏய், சொன்ன கேளு. சும்மா கொஞ்ச நேரம் பேசின உடனே என்ன கலாட்டா பண்ற?
ஏய், ஆ, வைங்க வைங்க.
Sir sweet.
ஐயோ manager, good morning sir.
Ilakkiya, எங்க இருக்க?
சார் நானும் சாந்தியும்.
விளக்கெல்லாம் தேவையில்லை, எங்க இருந்தாலும் உடனே கிளம்பி ஹோட்டலுக்கு வாங்க. ஸ்டெல்லா உடம்பு சரியில்லைன்னு டியூட்டிக்கு வரல, இங்க வேலைக்கு ஆள் ஷார்டேஜா இருக்கு.
சார் அது வந்து
என்ன எக்ஸ்ட்ரா டியூட்டிலாம் பார்க்க மாட்டியா?
ஐயோ அப்படி இல்லை சார், வந்துடுறோம். சாந்தி, ஸ்டெல்லா லீவ் போட்டாலாம் நம்ம ரெண்டு பேரையும் உடனே மேனேஜர் வர சொல்றாரு, வா போலாம்.
ஏய் ஸ்வீட் சாப்பிடல?
சாரிப்பா, இதுக்கெல்லாம் டைம் இல்லை. உங்க முதலாளி ஹிட்லர்னா எங்க முதலாளி பின் லேடன். நாங்க போலனா வேலையே காலி ஆயிடும். வரோம், வா.
வரேன்ப்பா.
என்னடா இது?